ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நமது சேனலில் ஆலய திருவிழாக்கள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆன்மீக கதைகள் மற்றும் சிறப்பு பூஜை காட்சிகள் ஒளிபரப்பப்படும். ஆன்மீகம் பற்றி அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளவும். அப்போதுதான் நமது பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். ஆன்மீக தேடல் உள்ள உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.